ம் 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 நகர்ந்துக்கோ. கீரை விதை பாருங்க, கிளியராக தெரிய மாட்டேங்குது, ஓடிடுச்சுடா. வெயில் அடிக்கிறதால கிளியராக தெரியலடா. செகப்பாக இருக்குல்லங்க, அதை பற்றி தாங்க சொல்ல போகிறோம். ம் ம் தனு சொல்கிறாங்க, சொல்லிடுடா. என்னடா அது? ம் ம் வாழை இலை வளர்ந்துருச்சா? ஆமாம், நாங்கள் நெட்ட வாழை பாருங்க எவ்வளோ அழகாக வளர்ந்துடுச்சு. இங்கே பார்த்து சொல்லுடா, இங்கே பார்க்குறாங்க எல்லாரும் உன்னைய. Hello friends, welcome back to Tinuvum Thanuvum. இன்னைக்கு ஒரு வித்தியாசமான இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குமான்னு எனக்கு தெரியலங்க, அதனால தான் இந்த வீடியோ போட்டோம். ஆனால் இது பார்க்குறக்கு அழகாக இருக்கிறது மட்டும் இல்லாத வீட்டுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இங்கே எங்கள் அம்மாவும் தனுவும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. என்னடா பூவாவா தங்கம்? ஆமாண்டா, சூப்பர். வண்டு பாருங்க. அம்மா, இதுதாங்க வண்டு. வண்டா என்னன்னு தெரியல, ஆனால் மேக்சிமம் பூவில் இருக்கிறது இதுதாங்க சாப்பிட்டு இருக்கோம். ஐயோ தனு கையிலேயே ஊறிட்டு இருக்குடா. அம்மா கீழே விழுந்துடுச்சு. தா இங்க இருக்குங்க. இது என்ன தொட்டா சினிங்கி செடியான்னு தெரியலையே. என்ன பார்க்குறேன்? என்னடா? எங்கே மலருண்டு. சூப்பர். வா வண்டுடா.
இதுதாங்க தண்டுக்கீரை விதை. பிளாக்காக தெரியுது இல்லைங்க, அதுதான். இது வந்து வெள்ளைக்கீரைங்க. பிளாக்காக தெரியுது பாருங்க. இதை அறுத்துட்டு போய் காய போட்டு வச்சிட்டோம்னா நெக்ஸ்ட் டைம் விதைக்கிறதுக்கு யூஸ் ஆகுங்க. அதனால இது எல்லாம் இப்போ அறுத்துட்டு போக போகிறோம். முத்துனதை மட்டும் அறுத்துட்டு போக போகிறோங்க. இது பாருங்க செங்கீரை. இதில் நிறையா விதை இருக்கு பாருங்க. கையில் கிளியராக தெரிய மாட்டேங்குது. என்னம்மா மயிலரகா. இப்போ இந்த விதையெல்லாம் அறுத்துட்டு போக போகிறோங்க. ஜாய் புடிச்சிட்டாடா தனு. நகர்ந்து போ. கீரை விதை பாருங்க, கிளியரா தெரிய மாட்டேங்குது. ஓடிடுச்சுடா. வெயில் அடிக்கிறதால கிளியரா தெரியலடா. அங்க தள்ளி நில்லுப்பா, பூச்சி பாரு, பூச்சி. இது பாருங்க, இன்னும் முத்துல. முத்தின பின்னாடி கட் பண்ணி எடுத்துட்டோம்னா விதையும் நல்லா ஹெல்த்தியாக இருக்குங்க. நெக்ஸ்ட் டைம் சீக்கிரமாக வளரும். இது பாருங்க முத்திடுச்சு, கலர் மாறி இருக்கு. விதையும் சீக்கிரம் தனியாக வந்துடுச்சுங்க. இப்போ இதெல்லாம் கட் பண்ணி கொண்டு போய் வீட்டில் காய வச்சு வச்சுக்கலாங்க. தனு கொஞ்சம் கம்முன்னு இருக்கியாப்பா? இந்த அது பிடிக்கிறியா? இங்கே வந்துரு, இங்கே வந்துரு, பில்லு இல்லாத பக்கம். பிடிக்கலையா? இது இன்னும் பிஞ்சா இருக்குடா. முத்துனது மட்டும் முறிச்சிட்டு போயிடலாம். பாருங்க, இது எல்லாம் மழை பெஞ்சதால கீழே விழுந்துருச்சு. ஜாய். ம் கத்தி எடுத்துட்டு வந்து எடுத்துக்க வேண்டியதான்.
அங்கே இரு, வரேன். இது இன்னும் நல்லா பிளாக் ஆகலை. அங்கே இரு தங்கம். தனி அஜ்ஜோ பூச்சி கடிக்க போகுது பாரு. இங்கே பொறிக்கலாமா? இங்கே பொறிக்கலாமா? இங்கே பாரு, இது ட்ரையாக இருக்குதுவா. ம் ம் இந்தா, இது முத்தி இருக்குங்க. இதோட பூச்சி எவ்வளோ பூச்சி இருக்குங்க. அதை விட்டுட்டு இதை மட்டும் பறிச்சுக்கலாம். தனு தனு ஒரு பீக்கங்காய் பறிச்சுட்டாங்க. இப்போதைக்கு இதுதாங்க கிடச்சிருக்கு. இன்னும் இதெல்லாம் முத்தாமல் இருக்குது. அப்புறம் முத்துன பின்னாடி பறித்து காய போட்டு வச்சிட்டோன்னா கீரை விதையாக யூஸ் ஆகுங்க. வெயில் அம்மா போயிடுச்சு. இங்கே பாருங்க, முத்துனங்காட்டி நல்லா சீக்கிரம் முறிஞ்சு வந்துருச்சு. இங்கே பாருங்க, விதையெல்லாம் சூப்பராக இருக்குது, பிளாக் கலரில் இருக்குது. இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாங்க எடுத்து வச்சு. பாய் பாய், இங்கே பாரு, பாய். ஓகேங்க, thank you, பாய். இவ்வளோதாங்க நாங்கள் கட் பண்ண முடிஞ்சுது. மற்றது என்ன முத்தாமல் இருக்குங்க. முத்தின பின்னாடி கட் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். கடையில் கீரை விதை பேக்கெட்டில் வாங்கினா விலை அதிகமாக இருக்குங்க. ஆனால் இதுவே நிறைய கீழே விழுந்து இருக்குங்க. அதுவே நல்லா முளைச்சிரும். அப்புறம் இல்லாத சமயத்தில் இப்படி எடுத்து வச்சுட்டு நம்ம போட்டுக்கலாங்க. என்னடா
இது ஒரு சாக்கு மேலே வெயிலில் காய போட்டு ட்ரை ஆன பின்னாடி விதையை மட்டும் எடுத்து வச்சிட்டோன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஓகேங்க, thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.